Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு Alim Al Buhari அவர்கள். வணக்கம். அமேதி தொகுதியில ஸ்மிருதி இரானிக்கு எதிராக களமிறங்க இருக்கிறார் ராகுல் காந்தின்னு தொடர்ந்து செய்திகள் வந்துகிட்டே இருந்தது. ஆனால் திடீரென்று இன்று காலை காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. அதுல வந்து ரேபரேலியில rahul gandhi போட்டியிடுறாரு, இன்னொரு தொகுதியில KL சர்மான, அமேதி தொகுதியில KL சர்மான ஒருத்தர் போட்டியிட போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அதன்படி இன்று போய் வேட்புமனு தாக்கல் செய்தாச்சு. ஏன் இந்த திடீர் மாற்றம், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இது என்ன, இதுல என்ன, இது மாற்றமா என்ன இருக்குது? என்ன ஒரு ஒரு தலைவர் இப்போ ராமநாதபுரத்துல கூட தான் மோடி நிக்க போறான்னு சொல்லி நம்மளாம் சந்தோஷப்பட்டோம். இந்த ஆளுக்கு தோல்வியா என்னன்னு காட்டுவோம்டா அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். அவர் மாத்தினாரு, அதெல்லாம் நம்ம விவாதிச்சுக்கிட்டா இருந்தோம். சொல்லுங்க, அப்படி பேசப்பட்டுச்சு, அதெல்லாம் விவாதிச்சுக்கிட்டா இருந்தோம். ஒரு ஒரு நேரம் ஒரு தொகுதியில் நிற்பார்கள், மாற்றுவார்கள், அதெல்லாம் வந்து வசதிக்கு ஏற்ற மாதிரி. இன்னும் சொல்ல போனால் ஸ்மிருதி இரானி என்கின்ற ஒரு பெண்ணுக்கு அரசியலில் அடிப்படை அறிவு கூட தெரியாது. இதுதான் உண்மை. அரசியலில் அடிப்படை அறிவு கூட ஸ்மிருதி இரானிக்கு தெரியாது. இவருக்கு இருக்கக்கூடிய ஒரே தொகுதி ராகுல் காந்தியை தோற்கடித்து விட்டார் என்கின்ற ஒரு தொகுதி, ஒரு ஃபுல்லா போலரைஸ் ஆன மக்களை வச்சுக்கிட்டு. அப்போ நீங்க யோசிக்கணும், அரசியலில் அடிப்படை அறிவே இல்லாத ஒரு பெண்ணை எம்பி ஆக்கி அமைச்சராக்குகிறார்கள் என்றால், ஏன்னா இதை நான் பல்வேறு உதாரணங்களின் மூலமாக உங்களுக்கு நான் விளக்கி தர முடியும். சிலிண்டர் விலை 600 ரூபாய் இருக்கும்போது போராடிய நீங்கள் 1000 ரூபாய் ஆன பிறகு என்ன பண்றீங்கன்னு கேட்டா பதில் இல்லை. நீங்க வந்து பியூர் வெஜிடேரியனிசம் பேசுறீங்க, உங்க மக வந்து மாட்டு நாக்க விற்கிறாங்களே என்று கேட்டால் ராகுல் காந்திக்கு அவுடாசிட்டி இருக்குதா, என்னை எதிர்த்து ரேபரேலியில இதுல அமேதியில நிப்பாரா என்று கேட்டார். உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். பிரஸ் மீட் வச்சு ஆக மொத்தம் உனக்கு கேட்கிற எல்லா கேள்விக்கும் நாங்க வந்தா வந்து இந்த வீட்டு மாவெல்லாம் வந்து கம்மி ரேட்டு கொடுப்போம், சர்க்கரையெல்லாம் கம்மி ரேட்டு கொடுப்போம்னு பேசினாங்க. ஆக ஒரு ஆட்சியாளராக, ஒரு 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 ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் ஸ்மிருதி இரானி. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி குடும்ப அரசியல். ராகுல் காந்தியை வீழ்த்துவேன், rahul gandhi இங்கு நிப்பாரா, இதையே சொல்லிட்டு இருக்கிறான். ஏதோ காக்கா உக்கார பணம் உழுந்த கதையா ஒரு முறை ஜெயித்து விட்டதனால் இதே காரணத்தை காட்டி இந்த மாதிரி இதே அரசியலை பேசி மீண்டும் ஒரு முறை ஜெயித்து விடக் கூடாது என்பதால் கூட இருக்கலாம். ஆனா அந்த அளவுக்குலாம் தலைமையோ கட்சியோ அது பெருசா எடுத்துக்கல. இந்த மாதிரிய தொகுதியோ சவாலையோ பெருசா எடுத்துக்கல. எந்த தொகுதியில் எல்லாமே ஸ்டார் தொகுதி தான். அம்மா தொகுதியை இப்போது எடுத்திருக்கிறார் ஒரு சென்டிமெண்ட்டுக்காக அங்கு இருக்கிறார்.
ஸ்மிருதி இரானியை விட சொல்லப்போனா அதை விட தகுதியான இன்னொரு வேட்பாளர் தான் இப்போது அங்கு காங்கிரஸ் நிற்க வைத்திருக்கிறார்கள். ஒரு முழு நேர அரசியல்வாதி, தொடர் கட்சியினுடைய மிகப்பெரிய விசுவாசி, அவர் அந்த இடத்துல நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார். எல்லா தொகுதியிலும் ஒருவர் அவருடைய வசதிக்கு ஏற்ப அங்கங்க நிற்பார்கள். நியாயமாக யார் எந்த தொகுதியில் நிற்கிறார் என்பது முக்கியம் அல்ல. அது முக்கியம் என்று சொன்னால் மோடி ஏன் ராம்நாடு நிற்கிறார் அப்படின்றத கூட கேள்வியாக கேட்டிருக்கலாம். மாறாக ஏற்கனவே கடந்த காலங்களில் இந்திரா காந்தி அவர்களுக்கோ சோனியா காந்தி அவர்களுக்கோ இருந்த இந்த வடநாட்டில் ஒரு தொகுதி, தென்னாட்டில் ஒரு தொகுதி என்று நிற்கின்ற அதே வழிமுறையின் அடிப்படையில் தான் இந்த முறையும் இருக்கிறார்கள். அது வந்து தொகுதிகள் மாற்றி மாற்றி நிற்பதில் எந்த தவறும் இல்லை. ஒரு சென்டிமெண்ட்டுக்காக அம்மாவுடைய தொகுதியிலேயே நிற்கிறார். உடல்நலம் காரணமாக மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கு பல உடல்நிலை ரீதியாக வந்து வயோதிக ரீதியாக உள்ள பல பிரச்சனைகள் காரணமாக அவர்கள் வந்து மேல்சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதனால் அந்த தொகுதியில் தலைவர் rahul gandhi இருக்கிறார். இவ்வளவுதான் விஷயம்.
பொலிட்டிக்கல் கேம்பெயினாக பிஜேபி கொண்டு போறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் ஸ்மிருதி இரானி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க, நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரியங்கா காந்திக்கு அரசியல் வாழ்க்கை இல்லை, பிரியங்கா காந்தியை பார்த்து ராகுல் பயப்படுறாரு, அதனாலதான் வந்து அவருக்கு போதுமான தொகுதியை ஒதுக்கல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. குறிப்பாக இதுவே தொகுதி மாற்றமே வந்து அவருடைய தோல்வியை தான் காட்டுறது, தோல்வியுடைய பயத்தை காட்டுகிறது. நம்மளை பார்த்து பயப்படுறியான்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா அவங்களுக்கு தான் அந்த பயம் இருக்கு அப்படின்றது இப்போ மோடி பேச ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம அதையும் பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
தோல்வி பயம் யாருக்கு? ஆரம்பத்திலிருந்து எதை யார் பேசிக் கொண்டிருக்கிறார் நீங்க கவனிச்சு பாருங்க. இதுவரை எப்போதுமே கோல் போஸ்டை பாஜக செட் செய்யும். எதையாவது ஒன்று பேசி கொளுத்தி போடுவாரு, அதை பற்றி இந்தியா முழுக்க விவாதித்து பேசித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நீங்க ஒன்றை கவனிக்க வேண்டும், இந்த முறை காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தான் கோல் போஸ்ட். நீங்க தொடர்ந்து என்னைக்காவது ஒரு முறை மோடி பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில இவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கிறோம், இது உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டாரா? அவர் தொடர்ந்து என்னென்ன பேசி வருகிறார்? பெண்களே, உங்களுடைய தாலி முத கொண்டு அறுத்து கொண்டு போயிடும் காங்கிரஸ், உங்களுடைய வீட்டுல உங்களுடைய சொத்தை பிடுங்கி கொடுத்துருவாங்க, உங்ககிட்ட ரெண்டு எருமாடு, உங்கள்கிட்ட ரெண்டு எருமாடு இருந்துச்சுன்னா ஒரு எருமாடு பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. ஆக்ரால பேசும்போது சொல்றாரு. கர்நாடகால வந்து நைட்டோட நைட்டா எல்லாமே பொய், திட்டவட்டமான பொய் அதெல்லாம். கர்நாடகால வந்து என்னமோ இப்பதான் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து 27% OBC ரிசர்வேஷன்ல வந்து முஸ்லீம்களுக்கு இப்பதான் புதுசா ஏதோ தரப்போற மாதிரி ஒரு பொய்யை புரட்டை பேசுகிறார். சோ இது எல்லாமே இதுவரைக்கும் என்னமோ அவர் ஆக்கப்பூர்வமான மேட்டர் பேசிட்ட மாதிரியும், இப்பதான் தலைவர் rahul gandhi raebareli நிக்கிறதுனால ஒரு புதுசா வந்து இப்ப விமர்சிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு முன்னால என்ன பேசிக்கிட்டு இருந்தாரோ அதே தான் இப்போதும் பேசுகிறார். என்றைக்காவது ஒரு நாள் மக்கள் வாழ்வதற்கு விரும்பக்கூடிய நாடுகள் பட்டியலிலே சைனா ஒட்டுமொத்தமாக எடுக்கப்பட்ட சர்வேயில் 4.67% உங்களை விட சைனா நமக்கு எதிரி நாடு, சைனா அப்படி, சைனா இப்படி, சைனாக்கு ரெண்டு கண்ணு காட்டுவேன் அப்படிலாம் சொன்னார் நரேந்திர மோடி. அந்த சைனாவில் நான் உலக எடுக்கப்பட்ட சர்வேயிலே 4.87% மக்கள் சைனாவில் வாழ்வதற்கு விரும்புகிறார்கள். அதே உலக அரங்கிலே வாழக்கூடிய மக்களில் 0.67% பேர் தான் இந்தியாவை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சர்வே ரிப்போர்ட் வருகிறது. அதை பற்றி என்றைக்காவது நரேந்திர மோடி பேசுவாரா?
அதை பற்றி என்றைக்காவது என்னன்னு கருத்து சொல்வாரா? நரேந்திர மோடியுடைய ஆதார் பூனாவாலா போன்றவர்கள் எல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வேக்சின் வந்து அதை போட்டதுனால நிச்சயமாக அதற்கு பின்னால் அது போடப்பட்டவர்களுக்கு பாதிப்பு வரும், இது ஒரு கமர்ஷியல் ஸ்டாண்டு தான் என்று இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. அதை பற்றி ஆம் இல்லை என்று ஏதாவது கருத்து சொல்வதற்கு நரேந்திர மோடி தயாராக இருக்கிறாரா? இந்தியாவினுடைய வேலைவாய்ப்பின்மையை பற்றி பேசுவதற்கு நரேந்திர மோடி தயாராக இருக்கிறாரா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை பற்றி பேசுவதற்கு நரேந்திர மோடி தயாராக இருக்கிறாரா? ரேவண்ணா, பிரஜ்வால் ரேவண்ணாக்கு போடக்கூடிய ஓட்டெல்லாம் என்னத்தான் பலப்படுத்தும் என்று சொன்னாரே, அது என்ன ஆங்கிள் நான் பலப்படுத்தும்னு சொன்னேனாவது ஏதாவது ஒரு விளக்கம் தருவதற்கு மோடி தயாராக இருக்கிறாரா? மோடி முன்னால் வைக்கப்படுவதற்கு கோடி கேள்விகள் இருக்கிறது, மோடி பதில் சொல்வதற்கு கோடி பதில்கள் தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் rahul gandhi raebareli நின்னா உங்களுக்கு என்ன, அமேதியில நின்றா உங்களுக்கு என்ன? ஒரு பிரதமர் முறைப்படி எதை பேச வேண்டும்? 10 ஆண்டுகள் நீங்கள் பட்டையாக கிழித்து சாதித்தது என்ன பேசுவீங்களா? அதானே நீங்க பேசணும் நியாயமா? நீங்கள் எதை பேச வேண்டும் நியாயமாக? அப்போ இது வந்து ஒரு வியூகம், காங்கிரஸ் வகுக்கக்கூடியது ஒரு வியூகம். ஸ்மிருதி இரானி என்கின்ற இந்த பெண்ணுக்கு ராகுல் காந்தி, தலைவர் rahul gandhi அவர்களை விமர்சித்து பேசுவதை தவிர வேற எந்த அரசியல் தெரியாது. எப்படி நரேந்திர மோடிக்கு முஸ்லிம் வீட்டு சொத்தும் பாகிஸ்தான் வீட்டு தொக்கும் இதுதான் தெரியும். நேத்து பாருங்க என்ன போடுறானுங்க, ராகுல் ஆன் ஃபயர் அப்படின்னு பாகிஸ்தான்ல ஒரு மினிஸ்டர் போட்டானா. பாகிஸ்தான் வந்து rahul gandhi பிரைம் மினிஸ்டரா விரும்புது, உலகமே rahul gandhi பிரைம் மினிஸ்டரா விரும்புது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் கூட தான் சொல்லுவேன், நீங்க தானே காசு கொடுத்து அவனை போட வச்சீங்க, பாகிஸ்தான் ஒரு பிச்சைக்கார நாடு, நீங்க தான் காசு கொடுத்து இப்படி ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி விடு, நீங்க பண்ணாத வேலையா, நீங்க பண்ணாத சேட்டையா, நீ தான் அப்படி ஒரு ட்வீட்டை போட்டு விட சொன்ன அப்படின்னு நான் கூட தான் அக்யூசேஷன் பண்ணுவேன். இதெல்லாம் ஒரு சில்லறத்தனமா இல்லையா? எனவே சில்லறைத்தனமான வாதங்கள் தற்போது புறக்கணிக்கப்பட வேண்டும். இது அனைத்தும் சில்லறைத்தனமானவை, ரொம்ப ஆக்கப்பூர்வமானவை. Constructive claims, constructive criticism, constructive attacks and arguments என்ன அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் வைத்திருக்கக்கூடிய மேனிபெஸ்டோவை தில்லுக்கு தில்லு இருந்தால் நேருக்கு நேராக ஆண்மகன் போல நீங்கள் எதிர்கொண்டு பேச வேண்டும். அதை விட்டுட்டு raebareli தொகுதியில நிக்கல, அமேத்தில என்ன வந்து நின்று பாரு, நீ வந்து அதான் நான் கேட்கிறேன். அப்ப நீ நான் கூட தான் நரேந்திர மோடியை சொல்லுவேன், என் வாய்க்கு வந்த மாதிரி நீ கூட ராமநாதபுரம் தொகுதியில வந்து நின்று பாரு அப்படின்னு சொல்லுவேன். நீ கூட கனிமொழி எம்பி எதிர்த்து தூத்துக்குடி தொகுதியில வந்து நின்று பாரு, இல்ல இல்ல ஏற்கனவே நின்றாரு அதனால சொல்லுவேன், அவர் ஒரு முறை நின்னதுனாலதான் நாங்க பேச்சு வந்துச்சு, இப்ப நீ புதுசா தான் வந்து நின்று பாரு அப்படின்னு நான் கூட தான் கேட்பேன். நீ கூட வேணா தமிழ்ல போட்டுக்குங்க, தூத்துக்குடியில் நரேந்திர மோடி இருக்க தயாரா கேட்டாரு கேள்வி கூட போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி ஆள் கேட்டு போயிடலாம், இதனால் உங்களுக்கு என்ன லாபம்?
இல்ல, நரேந்திர மோடி முன்னெடுக்கிற பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அது வந்து வட மாநிலங்கள்ல நீங்க சொல்றபடி அது புறந்தள்ளக்கூடிய வாதம், முழுக்க முழுக்க பொய் பிரச்சாரங்களை தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அது களத்துல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றத ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம ரீசெண்டா ஒரு நியூஸை பாக்குறோம், ஒரு டாக்டர் வந்து அந்த இளைஞர் இறந்துட்டாருன்னு சொன்ன பிறகும் அந்த குடும்பம் வந்து கங்கை நதிக்கரையில கொண்டு போய் பிழைப்பதற்காக இறக்கி விடுறத பார்க்கிறோம், இறந்த உடலை. அப்போ நம்ம அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட மோடி சொல்கிற பிரச்சாரம் இருக்கு இல்லையா, தாலி புடுங்கிட்டு போயிடுவாங்க, எரும மாடை புடுங்கிடுவாங்கன்ற பிரச்சாரம் பயத்தை ஏற்படுத்தும் ஏற்படாதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏற்படுத்தும், ஏற்படுத்தும், அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனால் நல்லா கேளுங்க, ஏற்படுத்தாதுன்னு சொல்றதுக்கு நான் முட்டாள் இல்லை. ஆனால் அதை ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், இதையே பேசி பேசி அவர்கள் அம்பலப்படக்கூடிய விகிதம், இந்த ரெண்டுத்திலையும் பார்த்தோம்னா அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் கடந்த காலங்களில் அதிகமாக இருந்தது. இவர்கள் அம்பலப்படாமல் இருந்தார்கள். நீங்க தொடர்ந்து இதையே பேசிக்கிட்டு இருந்து வேற என்ன ஆக்கப்பூர்வமான விஷயங்களின் மீது கவனம் செலுத்தாமல் இருக்க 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 அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்பது எப்படி இருக்குது அப்படின்னா, அர்பன் நக்சல், இதுதான் தாக்கம். அம்பலப்படுறீங்க பாத்தீங்களா, எவ்வளவு நாள் மறைச்சு வைக்க முடியும்? இது முன்னால காட்டினாங்க, ஐயோ மாணவர்கள் எல்லாம் போராடுறாங்க, அர்பன் நக்சல் அப்படின்னு போராடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மாணவர்களுடைய பவுஸ் என்ன அப்படின்னு அதே ஆட்சிக்கூடிய பத்திரிகையாளரே கேட்கிறார். ஒரு ஒரு மாணவரா போய் கேட்கிறார். ஒருத்தனுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா? அம்பலப்பட்டானுங்கல்ல. இத்தனை காலம் இந்த துருவராட்டி எல்லாம் வந்து இன்னைக்கு உருவாகி பேசுறாங்க. இத்தனை காலம் எல்லா அவனே அழகா பதில் சொல்றாரு அந்த துருவராட்டியை. ஏன் நீங்க காசு வாங்கிட்டு தான் பேசுறீங்கன்னு சொல்றாங்க. ஏங்க அப்படி காசு வாங்கணும்னா நியாயமா நான் பிஜேபி தான் வாங்கணும். இந்தியாவிலே நிறைய காசு அவங்க கிட்ட தான் இருக்குது. அப்ப ஏன்னா அவங்க கிட்ட நான் காசு வாங்கினா எனக்கு அவார்டு கிடைக்கும். அவங்க கிட்ட காசு வாங்கினா நரேந்திர மோடியை கட்டி பிடிக்கலாம். அவங்க கிட்ட காசு வாங்கினா எனக்கு கான்ட்ரவர்சி இருக்காது. அவங்க கிட்ட காசு வாங்கினா எனக்கு வழக்கு பிரச்சனைகள் வராது. புரிஞ்சுச்சா? அப்போ நான் நியாயமா காசு வாங்கினா பிஜேபி தான் வாங்கணும். அப்ப இங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? தன்னெழுச்சியாக மக்கள், துருவராட்டி வடநாட்டுக்காரன் தானே, அவன் போடுற வீடியோ ஹிந்தியில் தானே போடுறான். அந்த தாக்கம் ஏற்படுகிறதா இல்லையா? அஞ்சனா ஓம் காஷ்யப் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளிலே துருவராட்டி பேர் சொல்லியே கேள்வி கேட்கிறாங்க. அவர் இது மாதிரிலாம் சொல்றாரு, நீங்க எல்லாம் ஃபேக் வீடியோ போடுறீங்க, நீங்க ஒரு காலகட்டத்தில் நீங்க சொல்லக்கூடிய தாக்கங்கள் மேரா அப்துல் அச்சா ஹே அப்படின்னு எல்லாம் போட்டு லவ் ஜிஹாதுக்கு எதிராக வந்து பேசுனாங்க. இன்னைக்கு அதையே தலைகீழா திரும்பி வந்து இதுதான் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நம்ம வீடியோ போடுறோம், மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இதுல காங்கிரஸுக்கு எந்த பங்குமே இல்லை. அது ஏற்படுத்திய தாக்கம் நீங்கள் அம்பலப்படுதல், இதுல வந்து ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் கடந்த காலங்களில் அதிகமா இருந்துச்சு. இப்போ அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்பது இல்ல சுத்தமானு சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் அம்பலப்படுவது அதிகமா இருக்கு. காங்கிரஸ் போய் பிரச்சாரம் செய்வதை விட, இப்ப நான் அதை தான் சொல்றேன், இப்படி பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறார். 100 பேர்ல இதுக்கு முன்னால 90 பேர் நரேந்திர மோடி சொன்னதை ஏற்றார்கள், 10 பேர் என்னப்பா இது அப்படின்னாங்க ஒரு காலகட்டத்துக்கு. இப்போ உங்களுக்கு இந்திய ஆட்லைன்ல கொஞ்சம் கொஞ்சம் பேர் தானே இந்த டார்கெட்டு. இப்போ காலம் போக போக எல்லாம் சரிதான், மோடி நமக்கு எதுவுமே பண்ணலையேப்பா என்று பேசுகிறார்கள். அப்ப அந்த 100இல் 60% பேர் காங்கிரஸ் மேனிபெஸ்டோவை படிக்கக்கூடிய, ஆக்சஸ் செய்யக்கூடிய, ஏன்னா ஒரு பையனை பாத்தீங்களா, தொடர்ந்து காங்கிரஸ் மேனிபெஸ்டோ கையில வச்சு சுத்துறாங்க எல்லாமே. மோடி போய் பிரச்சாரம் பண்ண பண்ண நாங்களே களத்தில் இறங்கி ரோட்டில் இறங்கி எங்க மேனிபெஸ்டோவை படிங்கன்னு இலவசமா கொடுக்கறது இல்ல. எவனா ஒருத்தன் மேனிபெஸ்டோவை படிச்சு முடிச்சா அவனுக்கு ஆளுக்கு 10 ரூபா கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா கூட இவ்வளவு படிச்சிருக்க மாட்டாங்க. நரேந்திர மோடி தான் காங்கிரஸ் ஸ்டார் கேம்பெயினர். காங்கிரஸ் மேனிபெஸ்டோவை கொண்டு போய் பட்டி தொட்டி எல்லாம் சேர்த்தவர் நரேந்திர மோடி. நேற்று கூட ஒரு விவாதத்தில் நான் கலந்திருக்கும் பொழுது உட்கார்ந்த மனுஷன் காங்கிரஸ் மேனிபெஸ்டோ தான் படிச்சுட்டு இருக்கிறான். 9வது பக்கத்துல என்ன இருக்குது, 28வது பாயிண்ட்ல என்ன இருக்குது, 25வது பாயிண்ட்ல என்ன இருக்குது, மக்கள் பாக்குறாங்க. அப்படி என்னதான்டா இது, இந்த நரேந்திர மோடியும் பித்து பிடிச்சி போய் இதைத்தான் பேசிட்டு இருக்காரு, அவங்க வகைராக்களும் இதைத்தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப காங்கிரஸ் மேனிபெஸ்டோ என்ன இருக்குது, இதுதான் பாக்குறேன். அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் என்பது இருந்தது, இப்போதும் இருக்கிறது. ஆனால் அம்பலப்படுதலும் பேக்ஃபயர் என்று சொல்லப்படக்கூடிய அதனுடைய பின்விளைவுகள் மாற்றி அமைக்கப்படுவது அது வேற மாதிரி. உங்களுக்கே எய்தவனை வீழ்த்தும் ஈட்டி என்பதை போல நீங்கள் எய்தவருக்கே திரும்பி வர்ற மாதிரி இப்ப பூமராங்க வந்துட்டு இருக்குது. அதைத்தான் நான் இங்க சொல்ல வருகிறேன். அது தாக்கம் இல்லாமல் இல்லை. ஏன்னா அது தாக்கம் இருக்கோ இல்லையோ, உங்க பாயிண்ட் வர்றேன் பாருங்க, அதுல தாக்கம் இருக்கோ இல்லையோ, நரேந்திர மோடிக்கு இதை பயன்படுத்துவதை தவிர ஆப்ஷன் இல்லை. பாவம் அவருக்கு அரசியல்ல இதை தவிர எதுவும் தெரியவும் தெரியாது. நீங்க தான் சொல்லுங்களேன், வேற என்ன பேசுவாரு? இதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பேசினாரு? நீங்க 2014 நரேந்திர மோடி எடுங்க, என்ன பேசினாரு? எனக்கு மனவேதனையா இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாவம், எல்லாரும் நீங்க எல்லாம் டெய்லி வேலைக்கு போறீங்க, மாச சம்பளம் வாங்கி இன்கம் டாக்ஸ் கட்டுறீங்க, உங்களெல்லாம் நீங்க எல்லாம் நேர்மையான மக்கள், உங்களுக்கு வந்து சுவிஸ் பேங்க்ல இருந்து பணம் எடுத்து வந்து நான் கொடுப்பேன், சூப்பர் சூப்பர் அப்படின்னு கை தட்டினாங்க. ஐயோ செமையா பண்ண போறாரு, அப்படியே கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து 17 லட்சம் அக்கௌண்ட்ல போட்டுருவேன். இது 2014 உள்ள நரேந்திர மோடி. அதே 2014 உள்ள நரேந்திர மோடி, நான் ஒரு ஹோட்டலுக்கு போறேன், சாப்பிடுறேன், அப்போ அந்த சாப்பாடு நல்லா இருக்கு, நாங்க வந்து ஒரு அந்த வெயிட்டரை கூப்பிட்டு கேட்கறேன், சாப்பாடு நல்லா இருக்குப்பா, நீ சூப்பரா பண்ணிருக்க அப்படின்னு கேட்டா அந்த வெயிட்டர் சிரிக்கிறான், <laughs> தேங்க்ஸுங்க ரொம்ப, ஆமா ஆமா நான் நல்லா பண்ணிருக்கேன் அப்படின்னு. ஆனா நியாயமா இந்த வெயிட்டரா அந்த பாராட்டை வாங்கிக்கணும், நியாயமா யார் வாங்கணும்?
சரி.
சமயக்காரன் தான் வாங்கணும். இப்படிதான் காங்கிரஸ் வந்து ஏவுகணையை இதை ஏவி விட்டுட்டு, ராக்கெட்டை வந்து விண்ணில ஏவி விட்டுட்டு அந்த கிரெடிட்ஸை தான் எடுத்துக்க பாக்குறாங்க. இது 2014 மோடி. 2024 மோடி யாரு? நான் தான். இந்தியா விஸ்வகுருவாயிருச்சு, சந்திராயன் ஏவிட்டு நாங்க வந்து இந்தியா வந்து அதனால விஸ்வகுரு ஆயிருச்சு. இப்ப நீ இப்ப வெயிட்டரா இல்ல சமயக்காரனா சொல்லு. அப்போ 2014 ஒரு மோடியை பார்த்தார்கள், 2019 ஒரு நரேந்திர மோடியை பார்த்தார்கள், 2024 ஒரு நரேந்திர மோடியை பார்த்தார்கள். மக்கள் வெறுப்படைந்திருக்கிறார்கள். ஆனாலும் இப்படி மாற்றி மாற்றி பேசுவதை தவிர ஒருத்தரை, அதாவதுங்க இப்ப நீங்க பண்றது சரியில்லை சரியில்லைன்னு என்ன சொல்றது ஒரு ஸ்டைல். பாலாஜி வந்து சொல்றாரு, நீங்க இப்படி பண்றீங்க இது தோல்வியில முடியும். கரெக்டா தான் இருக்கு நீங்க சொல்றது. நீங்க இப்படி பண்றீங்க தோல்வியில முடியும். அலிம்புகாரி பாத்தீங்களா இப்படி பேசுறாரு, அலிம்புகாரி பாத்தீங்களா இப்படி நடக்கிறாரு, இவரை பாத்தீங்களா இப்படி கைது போடுறாரு, இப்படிலாம் நீங்க சொல்றீங்க. அது வாஸ்தவமாவும் இருக்குது. மக்கள் அதை பார்த்து ஆமா பாலாஜி கரெக்டா சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன குறை சொல்லிட்டீங்க, உங்க கடமை முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து உங்களுடைய கடமை என்ன? நீங்க கரெக்டா நடக்கணும், நீங்க கரெக்டா பேசணும். அலிம்புகாரி சரியில்லை இருந்தா உங்களை காட்டுனீங்க, சரி நீங்களாவது கரெக்டா பாருங்க, நீங்களாவது கரெக்டா பேசுங்கன்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? உங்களிடத்துல ஒண்ணு இல்லைன்னா மக்கள் என்ன செய்வாங்க? அப்படித்தான் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் பேசியது அவர்களுக்கு சரியாகப்பட்டது. இப்போதும் 100ல் ஒரு 5% அல்லது 4% பேர் நீங்கள் பேசுவது சரி என்று நினைப்பதற்கு ஆள் இருக்கிறாங்க. அது சாகர வரைக்கும் இருப்பாங்க, அது உலக அறிஞர் வரைக்கும் அப்படி இருப்பாங்க. ஒரு 4 பேருக்கு உங்களுக்கு நீங்க பேசுறது சரின்னு தான் படம், அது இம்பாக்டே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் 96% பேர் உங்களை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதுல முக்கியமான விஷயம் என்ன? தன்னெழுச்சியாக கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
நிறைய பேர் நீங்க உட்பட நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, இவ்வளவு விமர்சனம் வருது, இவ்வளவு பிரச்சனை வருது, ஆனா நரேந்திர மோடி கண்டினியூஸா அதே பேசுறாருப்பா, இருந்தாலும் ஒரு தைரியம் இருக்குது, ஏன்னா இது எப்படியாவது ஓட்டாயிடும்னு நினைக்கிறாரு. அப்படிலாம் இல்லை, தப்பா நினைக்காதீங்க. அதை தவிர வேற எதுவுமே பேச தெரியாது அவருக்கு. அவருக்கு தெரிஞ்ச அரசியலே அதுதான். நீங்க ஸ்மிருதி இரானியை கூட்டு போய் நாளை ஒரு 100 கூட்டம் பேசுவீங்க, மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸ்மிருதி இரானியை கூட்டு போய் இந்திய பொருளாதாரம் பேசுவாங்களா? விவசாயிகளுடைய நலனை பத்தி பேசுவாங்களா? இன்ஃபிளேஷன் பத்தி பேசுவாங்களா? இல்ல வந்து சுவிஸ் பேங்க்ல ஒழிக்கப்பட்டிருக்க இந்தியாவுடைய கருப்பு பணத்தை பத்தி பேசுவாங்களா? அவங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி பேசுறதுக்கு 3 பாயிண்ட் பேசுவாங்க. குடும்ப அரசியல், rahul gandhi, priyanka gandhi, இந்த 3 தவிர
இல்ல இப்ப அதுக்கு அந்த ஆப்ஷன் இல்லாம போயிடும் இல்லையா? இப்ப rahul gandhi நிற்கல, இப்ப KL Sharma நிக்கிறாரு.
தான் மாத்திரம் உனக்கு இது ஒழுங்கா இப்ப போய் பேசு, நீ கொடுத்த வாக்குறுதியை பத்தி பேசு, எலக்ட்ரிசிட்டி பத்தி பேசு, வேலை வாய்ப்பை பத்தி பேசு, விலைவாசியை பத்தி பேசு, வேலை வாய்ப்பை பத்தி பேசு, சிலிண்டர் பத்தி பேசு, சிலிண்டர்லாம் தாயே உனக்கு என்னென்னலாம் நீ கொடுத்த வாக்குறுதியில நீ என்னென்ன நிறைவேற்றுனீங்க, என்ன செய்யல, அதை பத்தி ஸ்மிருதி இரானியை பேச வைக்க முடிவெடுத்திருக்கிறோம். அதுக்கு rahul gandhi தேவையில்லையே, அவ்வளவு பெரிய தலைவர், நரேந்திர மோடியை விட உயர்ந்த தலைவர் அல்லவா rahul gandhi. நரேந்திர மோடி நடந்திருப்பாரா? ஒரு தேசத்தை அந்த பிரதமராக இருந்தாலும் தன்னுடைய பாதங்களால் நடந்து நடந்து இந்த தேசத்தை அளந்த தலைவர் அல்லவா தலைவர் rahul gandhi. அந்த தகுதி நரேந்திர மோடிக்கே கிடையாது. ஏன் இந்தியாவில மகாத்மா காந்திக்கு அப்புறம் யாருக்குமே கிடையாது. தலைவர் rahul gandhi தான் அந்த தகுதியே இருக்குது, அந்த ஆற்றலே இருக்குது. இந்தியாவில் மகாத்மா காந்தியை விட வாழும் மகாத்மாவாக இன்றைக்கு தலைவர் rahul gandhi இருக்கிறார். ஒரு கிராஸ் மாதிரி நடந்துட்டாரு, இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து மக்களை சந்தித்து எல்லாரையும் பார்த்து வந்துட்டாரு. ஒரு மெச்சூரான பர்சனா மாறி இருக்கிறாரு, மக்கள் வரவேற்கக்கூடிய தலைவராக மாறி இருக்கிறார். அப்படி பார்த்தா நரேந்திர மோடியுடைய டால் லீடர் இல்ல rahul gandhi. வேணும்னா ஒரு சவால் இப்படி வச்சுக்கலாம், சும்மா இந்த ஊத்த சவால் ஈத்த சவால்லாம் விடாதீங்க. நரேந்திர மோடியை வேணா வாரணாசி தொகுதியில இருந்து விட்டுட்டு rahul gandhi யை வந்து raebareli தொகுதியில சந்திக்கட்டும், நல்லா இருக்கும். நீ வா வேணா, நீ தான் தைரியமான ஆளாச்சே, நீ வா, நீ வந்து நின்று raebareli யில, நீ பெரிய தைரியமான ஆள் தானே, நீ நான் என் இடத்த தான் நிப்பேன், அவர் வரணும். சரிப்பா, நீ தான் அவரை ஓடிட்டாருன்னு சொல்றல, இப்போ துரத்தி போய் அடி, இப்போ துரத்திட்டு போய் அடி, நீ போய் நின்று raebareli யில. சோ இதெல்லாம் நான் பேசினா இதெல்லாம் வெட்டிவாதம் அப்படின்னுவாங்க. அது மாதிரிதான் யார் யார் எந்த தொகுதியில நிக்கிறாங்கன்றது ஒரு கட்சி உட்கார்ந்து யோசித்து தீர்மானித்து யாருக்கு எவ்வளவு தகுதி என்பதை பார்த்து, யாருக்கு எவ்வளவு தகுதி என்பதை பார்த்து நிற்பார்கள். சரி, ஸ்மிருதி இரானி நின்றார், rahul gandhi யை தோற்கடித்தார். அதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யும் தலைவராக ஸ்மிருதி இரானி மாறி இருந்தால் எதிரிகளை கூட கட்டியணைத்து அவர்களுக்கு நேர்மையான முறையில் வாழ்த்து சொல்லக்கூடிய பக்குவமும் தைரியமும் ஒரு நடைமுறையும் ஒரு மெச்சூரிட்டி உள்ள தலைவர் தலைவர் rahul gandhi. ஆனா நீ அதை செய்யலையே, தொடர்ந்து சைல்டிஷாவே பிஹேவ் பண்ணீங்க. எந்த அளவுக்குன்னா கடைசியாக பாராளுமன்றத்தில் எனக்கு rahul gandhi பிளேயிங் கிஸ் கொடுத்தாருங்கிறீங்க. அவர் நாளைக்கு தொகுதியில வந்து நின்றாருன்னு சொன்னா எனக்கு போன் பண்ணி நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னாருன்னு சொன்னா கூட சொல்லுவீங்க, சொல்லுவீங்களா இல்ல? நீங்க அவ்வளவு சில்லறையான ஆள் தானே. அப்ப இப்படிப்பட்ட சில்லறைகளோடு நிற்கக்கூடாது என்று இந்தியாவில் உயர்ந்த மனிதராக இன்றைக்கு திகழக்கூடிய தலைவர் rahul gandhi முடிவெடுத்திருக்கிறார். சில்லறைகளோடு அவருடைய போட்டி இல்லை. சில்லறைகளை சந்திப்பதற்கு தலைவர் rahul gandhi இன் பல தளபதிகளில் ஒரு தளபதி போதும். நேரடியாக இப்போது பாரம்பரியத்தை காப்பதற்கு raebareli தொகுதியில் இருக்கிறார். பாரம்பரிய வழிமுறைகளை காப்பதற்கு தென்னகத்திலும் ஒரு தொகுதியில் இருக்கிறார். இந்த மாதிரி சில்லறைகளை சந்திப்பதற்கு அதுவே போதுமானது. இல்ல உண்மையிலேயே நரேந்திர மோடி தனி மனித பண்பால் எவ்வளவு மட்டமானவராக இருந்துவிட்டு செல்லலாம். ஆனால் அவர் இந்தியாவின் காவந்து பிரதமர் என்பதனால் அவருக்கு ஒரு தகுதி இருக்கிறது. அந்த தகுதியை பயன்படுத்திக் கொண்டு வேண்டுமானால் அவருக்கு தில்லும் தெம்பும் திராணியும் இருந்தால் rahul gandhi யை raebareli யில் சந்திக்கட்டும். அதை விடுத்து மற்றவை எல்லாம் வெற்றுவாதம்.
2018 2019 காலகட்டத்துல சிபிஐ இடைக்கால சிபிஐ அதிகாரியாக பணியாற்றிய நாகேஸ்வர ராவ் என்கிற நபர், அவர் வந்து ஒரு தீவிர RSS பின்புலத்தினுடைய அடையாளமா தான் இருக்காரு. இந்துக்களை ஒன்றுபடுத்தணும், இந்துக்கள் வந்து வலிமையாகணும், இந்துக்களுடைய உரிமை பறிபோகுதுன்னு பேசக்கூடிய ஒரு நபர் திடீரென்று மோடிக்கு எதிராகவும் RSSக்கு எதிராகவும் பேச தொடங்கியிருக்காரு. அதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர் ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை வந்து எடுத்து போட்டு Twitter ல இந்த மாதிரி 227 இடங்கள் தான் பாஜகவுக்கு கிடைக்கும், அதுதான் வந்து மினிமமா இவ்வளவுதான் கிடைக்க போகுது அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன அதை பற்றி?
அதாவதுங்க, RSS ஆகட்டும் பாஜக ஆகட்டும், அதில் யாரை திருத்த முடியாது என்று சொன்னால் படிப்பறிவற்ற தற்கொலைகளை திருத்த முடியாது, அல்லது தன்னை படிப்பாளிகளைப் போல் காட்டிக்கொள்பவர்களை திருத்த முடியாது. அது RSS உடைய வரலாறு. இன்னைக்கு அதே பாஜகவுடைய குடும்பத்திலிருந்து வர்றவர் தான் நிர்மலா சீதாராமன். அவருக்கு ஒண்ணும் தெரியாது, பாவம். அவருக்கு ஒண்ணும் தெரியாது என்பதை சுப்பிரமணிய சாமி பல காலகட்டங்களிலே உணர்த்தி இருக்கிறார். அவருடைய கணவர் கற்று அறிந்த பொருளாதார வல்லுநர். அவர் என்ன சொல்லிட்டாரு? One who has got basic practice in economy wouldn't have dare to declare demonetization. அடிப்படை பயிற்சி இருந்தால் கூட டிமானிடைசேஷன் அறிவிச்சிருக்க மாட்டாங்க யாராவது. பொருளாதாரத்தில் அடிப்படை பயிற்சி இருப்பவர்கள் கூட டிமானிடைசேஷன் அறிவிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொன்னார். அதே மாதிரி நீங்கள் வரலாற்றில் எத்தனையோ RSS காரர்கள் பிற்காலங்களில் உண்மையை தன்னுடைய கல்வி படிப்பின் மூலமாக உணர்ந்து தன்னுடைய தவறை உணர்ந்திருக்கிறார். இவர் மட்டும் இல்லை, KR Malkani organiser பத்திரிகையின் பொறுப்பாசிரியராக இருந்தவர். எமர்ஜென்சி காலத்தில் கடுமையாக சிறை தண்டனைகளை அனுபவித்தவர். ரொம்ப போல்டா இந்திரா காந்தி எல்லாம் எதிர்த்து எழுதியவர். மிகப்பெரிய பத்திரிகையாளராக, இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை, உண்மையிலேயே பெரிய பத்திரிகையாளராக இருந்தவர். திப்பு சுல்தான் என்கின்ற வரலாற்று திரைப்படம் தடை செய்யப்பட்ட போது அந்த தடை செய்யப்பட்ட திரைப்படத்தை சென்சார் செய்வதற்காக நியமிக்கப்பட்டவர் KR Malkani. ரொம்ப ஒரு பெரிய டால் லீடர்னே சொல்லலாம் உண்மையிலேயே. நம்முடைய அப்ப KR Malkani வந்து குரூப்டு மைண்டா RSS சார்ந்தவர் என்பதனால என்ன செஞ்சாருன்னா, இந்த திப்பு சுல்தான் இந்த நாடகம் வந்து தொடர் வந்து வரலாற்று பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதல்லன்னு டிஸ்கிளைமர் போட்டுக்கோங்க அப்படின்ட்டார். அது வந்து வரலாற்று நாடகம், அதுல வந்து இப்படி போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதே KR Malkani தொடர்ந்து சென்சார் பண்றதுக்காக திப்பு சுல்தான் வரலாற்றை படிக்க ஆரம்பிச்ச உடனே பிற்காலத்தில் அவர் மரணிப்பதற்கு முன்பாக திப்பு சுல்தானை புகழ ஆரம்பித்தார். அது எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டுக்கு போயிருச்சுன்னா, இவரை போன்று ஒரு சுதந்திர போராட்ட வீரரே இல்லைன்ட்டார்.
சோ இதெல்லாம் நம்ம வரலாறுல பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி தான் உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில RSS காரர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற வரிசையில் தான் நாகேஸ்வரையும் நான் பார்க்கிறேன். அதிலும் குறிப்பாக சில நேரங்களில் RSS காரர்கள் எப்படின்னு சொன்னா, மழை பெய்ய போதுன்னா மயில் தொகையை விரிச்சிடும். அந்த மாதிரி சில RSS காரர்கள் ஓடி போய் எங்கெல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறதோ அங்கு ஆளுங்கட்சியில போய் டக்கு டக்குன்னு துண்டை விரிப்பாங்க. இது RSS காரர்களுக்கு கைவந்த கலை. காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை நாகேஸ்வரராவ் ஸ்மெல் பண்ணிட்டார். அதனால முன்கூட்டியே துண்டை விரிக்கிறார். ஒண்ணு நீங்க அப்படி எடுத்துக்கங்க, இல்ல இப்படி எடுத்துக்கங்க, சாய்ஸ் is yours.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.